மினி மாநாடு மாதிரி நமக்கு சாத்தூருக்கு கொடுத்துருக்காங்க. அதை சாத்தூரில் நடைபெறுவதற்காக, சாத்தூர் நடைபெற வேண்டும் என்பதற்காக நமது டாக்டர் ரகுராமன் அவர்கள் நமது தென்மண்டலம் செயல் வீரர்கள் கூட்டத்தை தென்மண்டல மாநாடாக நடத்துவதற்கு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் செய்ய வேண்டிய பணி என்னவென்றால், எல்லா கிளைகளிலும், ஒன்றியம், நகரம், பேரூர் கழகம், கிளை கழகங்களில் நமது இயக்கத்தின் ஆதரவாளர்கள், இயக்கத்தை சேர்ந்தவர்கள் யாரையும் யாரையும் நாம் விட்டுவிடாமல், தயவு செய்து நான் சொல்கிறேன், இயக்கத்திற்கு நாம் 32 வருஷமா செலவழிச்சுட்டே தான் இருக்கோம். ஆனால் இந்த முறை நாம் செலவழிக்கிற செலவு இயக்கத்திற்கும் மாமனிதன் வைகோ அவர்களை கரத்தை வலுப்படுத்துவதற்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதயம் அண்ணன் புரட்சி நாயகன் துரை வைகோ அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதற்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் அசைக்க முடியாத சக்தி இருக்கிறது என்று எதிர்க்கட்சிகளும் நம் கூட்டணி கட்சிகளும் நினைக்கின்ற அளவுக்கு இந்த சாத்தூர் நிகழ்ச்சியை நம்ம சிறப்பாக நடத்தணும். இதுக்கடுத்து திருச்சியில் நடைபெறுகின்ற அந்த மாநாட்டிற்கு நாம் அதிகமான ஆட்களை கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த இரண்டு பணிகளுமே நம்ம ரொம்ப நாளாக கட்சி வேலை வந்து.